தான் இந்த ஆட்சிகளை அமைக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதை தாண்டி எங்களுக்கு எந்த செய்தியும் கொடுக்கப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தலிலும் அப்படித்தான், பொது தேர்தலிலும் அப்படித்தான், உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் அப்படித்தான். ஆகவே நீங்கள் தடுமாற வேண்டாம். மக்கள் ஆணையை மதித்துதான் நாங்கள் தீர்மானங்களை எடுக்கின்றோம். அதே போல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு விடயத்தை கூறினார். அண்மையில் இந்த நாட்டில் நடந்த ஒரு சம்பவம் பற்றி, இராணுவ வீரர்களின் நினைவு கூறல் பற்றி அவர் கதைத்தார். நான் கேட்கின்றேன், எதிர்க்கட்சி தலைவரிடம் ஒரு விளக்கையாவது பற்ற வைத்தீர்களா? விளக்கை ஏற்றினீர்களா? கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான் மரணமடைந்தார்கள். இப்பொழுது அங்கவீனம் அடைந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் கட்டில வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது. ஒவ்வொரு இருக்கின்றார். கிராமத்தில் இருந்த இளைஞர் யுவதிகள் தான் இந்த யுத்தத்தால் காவு கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் எமக்கு வீரர்கள். ஆனால் இராணுவ வீரர்கள் இராணுவ வீரர்கள் என்று கூறிக்கொண்டு அவர்களது மரணங்களில் இவர்கள் குளிர்காய பார்க்கின்றார்கள். அவர்கள் அதனை வைத்து அரசியல் நடத்துகின்றார்கள். அவர்களிடம் நான் ஒன்றை கூறுகின்றேன், அப்படி செய்ய வேண்டாம். அந்த கீழ்த்தரமான அரசியலை கையில் எடுக்க வேண்டாம். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அண்மையில் ஆற்றிய உரையை நாங்கள் கேட்டோம். இந்த நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்படக்கூடாது என்ற ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். வடக்கிலும் கிழக்கிலும் பாரிய அழிவுகள் ஏற்பட்டன. ஆகிய வடக்கிலாக இருக்கட்டும், கிழக்கிலாக இருக்கட்டும், தெற்கிலாவது இருக்கட்டும், இந்த இனவாதம் இருக்கக்கூடாது. இனவாதத்தை வைத்து அரசியல் நடத்துவதென்றால் அது முற்றாக புறக்கணிக்கப்பட வேண்டும். எல்டிடி தோற்கடிக்கப்பட்டது உண்மைதான், தோல்வி கண்டது உண்மைதான், யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது உண்மைதான். ஆனால் இவர்கள் இனவாதத்தை தூண்டும் செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். மீண்டும் ஒரு யுத்தம் ஆரம்பித்தால் இவர்கள் அரசியல் நடத்துவதற்கு அது சுகமாக இருக்கும். அதனால் தான் இவர்கள் அதனை விரும்புகின்றார்கள். மீண்டும் இவர்கள் குப்பை தொட்டியில் போட்ட அந்த இனவாத அரசியலை கையில் எடுத்திருக்கின்றார்கள். மிகவும் கவலையாக இருக்கின்றது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் மீண்டும் இந்த நாட்டில் இரத்த வெள்ளம் ஓடக்கூடாது. ஒட்டுமொத்த மக்களும் அப்படித்தான். எமது எமக்கு கொடுத்த இந்த தேர்தல் முடிவுகளின் பெறுபேறை பார்க்கும் போது அந்த பழைய இனவாத, வர்க்கவாத, குலவாத போக்கு இல்லாமல் போயிருக்கின்றது, வகுப்புவாதம் இல்லாமல் போயிருக்கின்றது. ஆகவே அந்த அரசியல் கூடாது. அதே போலதான் நாங்கள் இடிபாடுகளை சேகரித்து அரசியலை கட்டியெழுப்புகின்றோம் என்று குற்றம் சுமத்துகின்றார்கள். நாங்கள் கூறுகின்றோம், நீங்கள் தான் இடிபாடுகளை சேகரிக்கின்றீர்கள், அதனை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் கூறினோம். அந்த இடிபாடுகளை கொண்டு அரசியலை நடத்துவதற்கு நீங்கள் முயற்சித்தால் அதனை பிளாஸ்டர் போட்டு ஒட்ட வைத்து நீங்கள் முயற்சி செய்கின்றீர்கள் அரசியல் கட்சிகளை அமைத்து ஆட்சி அமைப்பதற்கு. எங்களுக்கு ஆதரவு வழங்குவதற்கு சிலர் விருப்பமாக முன்வந்துள்ள வந்திருக்கின்றார்கள். அதை தாண்டி நீங்கள் மிகவும் கீழ்த்தரமான அரசியலை முன்னெடுக்க வேண்டாம். நாங்கள் பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருக்கின்றோம். எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு நினைவிருக்கின்றதா? ஜனாதிபதி ஒரு சவாலை விடுத்தார். உங்களுக்கு நாங்கள் தெளிவான ஒரு எதிர்கட்சியை கொடுத்திருக்கின்றோம், நீங்கள் சந்தேகிக்க வேண்டாம். நாங்கள் ஒவ்வொரு எந்த ஒரு நபரையும் எதிர்கட்சியிலிருந்து இங்கே இந்த பக்கம் இழுத்துக் கொள்ள மாட்டோம், மோசடிக்காரர்களை சேர்த்துக் கொள்ள மாட்டோம். ஆகவே நீங்கள் பயப்படாமல் நம்பிக்கையுடன் இருங்கள், உங்களோடு இருப்பதெல்லாம் எதிர்கட்சி உறுப்பினர்கள் தான் என்பதை அவர் தெளிவாக கூறினார். அதே போல எதிர்கட்சி தலைவர் ஒன்று கூறினார், பாதாள உலக கோஷ்டியினரின் சம்பவம் பற்றி கூறினார். நாங்களா பாதாள உலக கோஷ்டியோடு சேர்ந்து அரசியல் நடத்தினோம்? இல்லை. சொத்தி உபாலிக்கு சமாதான நீதவான் பதவி கொடுத்தது யார்? உங்களது அரசியல் தலைவர்கள் முப்பாட்டன் பாட்டன்மார்தான் அந்த அரசியலை செய்தார்கள். கோணவல சுனிலோடு சேர்ந்து அரசியல் நடத்தியது யார்? ஜூலம்பெட்டி அமரோடு இருந்து கொண்டு பத்தகானி சஞ்சீவோடு சேர்ந்து அரசியல் நடத்தியது யார்? இந்த அரசியலும் பாதாள உலகமும் கலந்திருக்கின்றது என்று நாங்கள் எதிர்கட்சியை பார்க்கும் போது பார்த்து கூறும் போது நீங்கள் ஏன் அதற்கு கூச்சலிடுகின்றீர்கள்? நீங்கள் தொடர்பு இல்லை என்றால் இல்லை என்று கூறுங்கள். ஆனால் நீங்கள் தொடர்பு இருப்பதால் தான் நீங்கள் கூச்சலிடுகின்றீர்கள். மாட்டிக்கொள்வோமோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது, அதுதான் அதற்கான காரணம். ஆகவே பாதாள உலக கோஷ்டியோடு சேர்ந்து அரசியல் நடத்தியது யார் என்று மக்களுக்கு தெரியும். அந்த பாதாள உலக கோஷ்டியோடு சேர்ந்து செய்த அரசியல் என்ன என்று மக்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த கலாச்சாரம் என்னவென்று தெரியும். அந்த கலாச்சாரத்தை இல்லாமல் ஒழிப்பதற்குத்தான் இந்த திசை காட்டி கட்சிக்கு மக்கள் ஆணை வழங்கி இருக்கின்றார்கள். அதை நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த தூய்மையற்ற கூட்டணிகளை, இடிபாடுகளை சேர்ந்து நீங்கள் அமைக்க முயற்சிக்கும் சபைகள் ஒருபோதும் சரியாக இயங்காது. கொழும்பிலும் அப்படித்தான், கிராமப்புறத்திலும் அப்படித்தான்.
பிரதேச ரீதியான அரசியல்வாதிகள் என்ன செய்தார்கள் என்று தெரியும். கிராம மக்களின் வாழ்க்கை தரம் அப்படியே தான் இருக்கின்றது. வீதிகள் புனரமைக்கப்படவில்லை. வீதி புனரமைப்பு, நீர் வளங்கள் திட்டங்களிலிருந்து நீங்கள் ஊழலை செய்தீர்கள். அவர்களது பணத்தை சூறையாடினீர்கள். அந்த கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை கீழ் தள்ளியவர்கள் நீங்கள்தான். நாங்கள் சூழ்ச்சி செய்து அரசியல் நடத்த இடமளிக்க மாட்டோம். திசை காட்டி என்ற வகையில் எமக்கு கொடுத்த மக்கள் ஆணையை நாங்கள் பாதுகாப்போம். அதற்கான பொறுப்பு எமக்கு தலையாய பொறுப்பு இருக்கின்றது. மீண்டும் அந்த ஆட்சியை நாங்கள் வேறொருவருக்கு வழங்குவதற்கல்ல. இந்த உள்ளூராட்சி சபையில் கிடைத்த இந்த வெற்றி மக்கள் ஆணை, அதனை கொண்டு மக்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்களை சுற்றி வளைத்து அவர்களை சேர்த்து கொண்டு நாங்கள் இந்த கடமைகளை செய்வோம். கிராம மக்கள் மீண்டும் குடிநீர் இல்லை, பாதைகள் இல்லை என்று கூறிக்கொண்டு வரக்கூடாது. பேருந்து இல்லை என்று கூறிக்கொண்டு வரக்கூடாது. அப்படியான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் தான் நாங்கள் ஆட்சி அமைப்போம். அப்படி தீர்க்க முடியாவிட்டால் இது பிரச்சனையே கிடையாது. அந்த இடிபாடுகளுக்கு இவர்கள் உயிர் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி வரும் அந்த அரசியல் போக்கினை நாங்கள் முறியடிப்போம். இந்த மக்கள் ஆணையை புறந்தள்ளிவிட்டு எப்போதும் ஆட்சி அமைக்க மாட்டோம். உறுதியாக கூறுகின்றோம். உங்களது எதிர்காலத்தை சுவீட்சமாக்குவதற்கு கொடுத்த மக்கள் ஆணையை நாங்கள் பாதுகாப்போம். அதற்கான தகுந்த மரியாதையும் பெருமதியும் வழங்கப்படும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. கௌரவ சத்தியலிங்கம், இருபது நிமிடங்கள் இருக்கின்றன.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்ற முக்கியமான சில பிரச்சனைகள் தொடர்பாக இந்த சபையிலே பேசலாம் என்று எண்ணியிருக்கின்றேன். எங்களுடைய மாவட்டத்திலே எங்களுடைய மாவட்டத்திலே விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் முக்கியமான ஒரு மக்களுக்கு வருமானம் ஈட்டுகின்ற தொழிலாக இருக்கின்றது. எங்களுடைய விவசாயிகளை பொறுத்தவரையிலே பல சவால்களுக்கு மத்தியில், அது காலநிலையாக இருக்கலாம், பொருளாதார சவால்களாக இருக்கலாம், அல்லது தங்களுடைய விவசாயத்தை பாதுகாப்பதற்கு காட்டு விலங்குகளாலே ஏற்படுத்தப்படுகின்ற சவாலாக இருக்கலாம். இவை எல்லாவற்றையும் மீறி தாங்கள் உற்பத்தி செய்கின்ற அந்த உற்பத்தி பொருட்களை நியாயமான விலைக்கு சந்தையிலே விற்பனை செய்வதற்கு எங்களுடைய பிரதேசங்களிலே மிகவும் குறைவான வசதிகள் காணப்படுகிறது. அந்த வகையில தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் மாகாண சபையில் இருந்த போது அப்போதிருந்த அரசாங்கத்திடம் நாங்கள் ஒரு வேண்டுகோளை விட்டோம். அதாவது வவுனியா மாவட்டத்திலே விவசாயிகள், குறிப்பாக மரக்கறி செய்கையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை நியாயமான விலைக்கு விற்பதற்காக ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தை எங்களுடைய வவுனியா மாவட்டத்திலே நிறுவ வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கைக்கு இருநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் அந்த நேரத்திலே இருந்த அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டது. அந்த பொருளாதார மத்திய நிலையத்தை எங்கு அமைப்பது என்பது தொடர்பான இழுபறிகள் இருந்த போதும் இறுதியாக அந்த பொருளாதார மத்திய நிலையம் வவுனியாலே அமைக்கப்பட்டு இருநூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் செலவிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த பொருளாதார மத்திய நிலையத்தினுடைய அதை கட்டிய இப்போதும் அந்த கிராமிய பொருளாதார அமைச்சுக்கு கீழே இயங்காத ஒரு பொருளாதார மத்திய நிலையமாக அந்த நேரத்திலே இருந்த ஏழு வருடங்களாக ஐம்பத்தி ரெண்டு கடை தொகுதிகளை கொண்ட அந்த பொருளாதார மத்திய நிலையம் என்ன நோக்கத்துக்காக கட்டப்பட்டதோ அந்த நோக்கத்துக்காக விடுவிக்கப்படாமல் பல்வேறு காரணங்கள் கூறப்பட்ட விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தியை, தங்களுடைய உற்பத்தி பொருட்களை ஒரு நியாயமான விலைக்கு அதை விற்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. அந்த விடயத்தை இந்த அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வருகிறேன். எங்களுடைய விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை தரமான வகையிலே, பிரதேசம் உங்களுக்கு தெரியும், முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக யுத்தம் நடந்த பிரதேசம். இந்த நாட்டிலே தென்பகுதியிலே வாழுகின்ற மக்கள் எதிர்கொள்ளுகின்ற அதே பிரச்சனைகள் நாங்களும் எதிர்கொள்ளுகின்றோம். அது பொருளாதார பிரச்சனை. குறிப்பாக வடகிழக்கிலே வாழுகின்ற மக்கள், தென்பகுதியிலே வாழுகின்ற மக்கள் ஒரு நாடு என்ற வகையிலே ஏனைய மக்கள், இந்த நாட்டினுடைய ஏனைய பகுதியிலே வாழுகின்ற மக்கள் படுகின்ற பொருளாதார பிரச்சனைக்கு மேலதிகமாக இந்த கொடிய யுத்தத்தாலே அவர்களுடைய அனைத்து சொத்துக்களும் அழிக்கப்பட்டு பல தடவைகள் இடம்பெயர்ந்து தங்களுடைய அனைத்து வளங்களையும் இழந்த மக்கள் இரட்டிப்பான பொருளாதார பிரச்சனைக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய நாட்டிலே தமிழ் பேசுகின்ற மக்கள் கடந்த எழுபது வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய உரிமைக்காக தாங்களும் இந்த நாட்டிலே சம மனிதர்களாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்திலே அகிம்சை வழியாகவும், அவர்கள் கொடுமையாக அடக்கப்பட்ட போது அவர்கள் ஆயுத ரீதியாகவும் இங்கிருந்த அரசுக்கு எதிராக போராடினார்கள். அந்த போராட்டத்தை தங்களுடைய அரசியல், பொருளாதார, சமூக உரிமைக்காக போராடினார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போது அந்த யுத்த காலம் முடிவடைந்து விட்டது. ஒரு காலத்திலே இலங்கையின் தென்பகுதியில் சிங்கள இளைஞர்கள் இந்த நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஆயுதமேந்தி போராடினார்கள். அந்த போராடிய ஆயுதமேந்தி போராடிய இளைஞர்கள் வடக்கிலே அந்த நேரத்திலே இருந்த விடுதலை இயக்கங்களோடு, தங்களுடைய கொள்கையோடு ஒத்துப்போகக்கூடிய விடுதலை இயக்கங்களோடு, பொது உடைமை பேசிய விடுதலை இயக்கங்களோடு சுமூகமான உறவை வைத்திருந்தார்கள். தெற்கிலே போராடிய ஆயுத இயக்கங்கள் வடக்கு மக்களுடைய பிரச்சனையை ஏற்றிருந்தார்கள் என்று நான் சொல்லுகிறேன். இப்போது நீங்கள் அதை என்ன பெயரில் அழைத்தாலும் அந்த போராட்டத்தை நீங்களும் ஏற்றிருந்தீர்கள். அந்த ஆயுத போராட்டத்தை நடத்திய தென்பகுதி மக்கள் அல்லது தென்பகுதி இளைஞர்கள் இன்று இங்கு அரசாங்கமாக இருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பிரச்சனையை ஏனைய அரசுகள், கடந்த கால அரசுகள் விளங்கியதிலும் விட உணர்வு ரீதியாக நாங்கள் இரண்டு பகுதியும் அடக்கி ஒடுக்கப்பட்ட அரச இயந்திரத்தாலே அடக்கி ஒடுக்கப்பட்டவர்கள் என்ற வகையிலே புரிய வேண்டிய பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய பொருளாதாரம் என்பது, தமிழ் மக்களுடைய பொருளாதாரம் என்பது முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த பின்னர் அதற்கு பிறகு பதினாறு ஆண்டு, கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளை நாங்கள் அரசாங்கங்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு எவ்வகையான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள்? ஒன்றும் நடைபெறவில்லை. மக்கள் அதே ஏழ்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய சமுதாயத்திலே காணாமலாக்கப்பட்டவர்கள், உயிரிழந்தவர்கள், அனாதையாக்கப்பட்டவர்கள், அங்கவீனமாக்கப்பட்டவர்கள், இந்த நாட்டிலிருந்து தப்பியோடியவர்கள், இப்படி பல வகையான விசேட தேவைகளுக்கு முகம் கொடுக்கின்ற மக்கள் கூட்டங்கள் இருக்கின்றது. இந்த மக்கள் கூட்டத்தை ஒன்றாக பார்க்கும் போது எங்களுடைய சமுதாயத்திலே மூன்றில் ஒன்றுக்கும் மேற்படியான எண்ணிக்கையான மக்கள் தங்களுடைய சொந்த காலிலே தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சமுதாயத்தின் மூன்றில் ஒரு பகுதி மக்கள் ஏனையவர்களுடைய தயவிலே வாழ வேண்டுமாக இருந்தால், கடந்த ஜனாதிபதி தேர்தல், அதனைத் தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தல், அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். கடந்த அரசாங்கங்கள் நம்பிக்கை இழந்திருந்த மக்கள் ஒரு புதிய அரசாங்கம் வரும்போது இந்த அரசாங்கம் கடந்த கால தவறுகளை செய்யாது என்ற அந்த நம்பிக்கையிலே தங்களுடைய ஆதரவை இந்த அரசாங்கத்துக்கு வழங்கினார்கள். இந்த ஆறு மாத காலத்திலே அல்லது ஏழு மாத காலத்தில் இந்த அரசாங்கத்தால் பெரியொரு மேஜிக்கை செய்து செய்யலாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எங்களுடைய இந்த பொருளாதாரத்திலே மிகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் பாரிய நிதி இல்லாமல் மக்களுக்கு செய்யப்படக்கூடிய பல விடயங்கள் தவறவிடப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு எங்களுடைய மக்கள், இடம்பெயர்ந்த மக்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தங்களுடைய கிராமங்களுக்கு வரும்போது அவர்களுடைய காணிகள் வன இலாகா சுவீகரித்திருக்கின்றது. தங்களுடைய வயல் நிலங்களுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றது. தங்களுடைய குளங்களுக்கு நீர் பெற செல்ல முடியாமல் இருக்கின்றது. தங்களுடைய விவசாய நிலங்களை பயன்படுத்த முடியாமல் இருக்கின்றது. ஜனாதிபதி அவர்களுடைய தன்னுடைய உரையிலே சொன்னார், இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு அங்குல நிலமும் எங்களுடைய தேசிய உற்பத்திக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார். எங்களுடைய அங்குல நிலம் அல்ல, ஏக்கர் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இன்றும் பயன்படுத்தப்படாத நிலங்களாக இருக்கின்றது. ஆகவே நான் மக்கள் பிரதிநிதி என்ற வகையிலே எங்களுடைய மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் பணம் இல்லாமல் சொந்த காலிலே நிற்கக்கூடிய வகையிலே செய்ய வேண்டிய வேலை திட்டங்களை தயவு செய்து நாள்படாமல் நீண்ட காலம் எடுக்காமல் அந்த உதவியை அவர்களுக்கு நீங்கள் செய்யுங்கள். எங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு எங்களுடைய மாகாணத்திலே புதிய திட்டங்களை கொண்டு வர வேண்டும். எங்களுடைய மாகாணத்துக்கு இந்த திட்டங்களை, பணத்தை முதலீடு செய்யக்கூடியவர்களை கொண்டு வர வேண்டும். ஆனால் இன்று வரை எங்களுடைய மாகாணத்திலே இன்வெஸ்டர்ஸை கொண்டு வரதுக்காக கொண்டு வந்து நிதியை இங்கு மூலதனமாக கொண்டு வந்து உற்பத்தி பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடியவர்களுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்யவில்லை. எங்களுடைய மாகாணத்திலே அங்கு ஒரு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு காணி பெறுவதற்கு வருடக்கணக்கில் எங்களுடைய நிர்வாகத்துக்கு பின்னால் வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் அலைவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான முயற்சிகளை அரசாங்கம் தலையிட்டு இங்கு வந்து முதலீடு செய்ய வருபவர்களை ஊக்குவிப்பதற்குரிய எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை நான் இங்கே முன்வைக்கின்றேன். அதே போல அண்மையிலே கடந்த பதினாலு மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த டெய்லி மிரர் ஆன்லைன் பேப்பர்ல ஒரு செய்தியை பார்த்தேன். இந்திய அரசாங்கம் காங்கேசன் துறையில் இருக்கின்ற எங்களுடைய துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு சிக்ஸ்டி டூ மில்லியன் அறுபத்தி ரெண்டு மில்லியன் கிராண்ட் கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறது. இந்த அறுபத்தி ரெண்டு மில்லியன் கிராண்ட், இது லோன் இல்லை, ஒரு grant, sixty two million grant from government of India. அந்த கிராண்டை எடுத்து எங்களுடைய காங்கேசன் துறை வடக்கிலே இருக்கின்ற ஒரு பெரிய துறைமுகம், எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு துறைமுகமாக காணப்படுகிறது. இப்போது அந்த துறைமுகத்திலிருந்து நாகப்பட்டினத்திற்கு ஒவ்வொரு நாளும் பயணிகளை ஏற்றிச் செல்லுகின்ற சிறு கப்பல் ஒன்று செல்கின்றது. அதை விட அங்க சரக்கு கப்பல் வர முடியாத சூழ்நிலை, அல்லது பெரிய பயணிகள் கப்பல் வர முடியாத இருக்கிற இந்தியாவோடு நாங்கள் நெருங்கிய பொருளாதார தொடர்புகளை வைத்திருக்கிறோம். இந்த காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் அந்த துறைமுகத்தினூடாக எங்களுடைய நாட்டுக்கு பெருமளவான அந்நிய செலாவணி வருவதற்கும் அதே போல எங்களுடைய மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கும் அந்த துறைமுகம் உதவியாக இருக்கும். ஆனால் இப்போது நாங்கள் ஃபீசிபிலிட்டி ஸ்டடி ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது நீண்ட காலமாக. இப்போது ஹம்பாந்தோட்டையில் இருக்கிற துறைமுகம் அல்லது கிழக்கு மாகாணத்தில் நினைக்கிறேன் ஒரு துறைமுகம் கிழக்கு மாகாணத்திலே கட்டப்பட்டது, பாவனையற்று காணப்படுகிறது. லோன் கடன் பெற்று கட்டப்பட்ட அந்த இரண்டு துறைமுகங்கள் பாவனை இல்லாமல் இருக்கிறது. ஆனால் பாவனை மிகவும் விரும்பப்படுகின்ற இந்த இந்தியாவுடனும் ஏனைய நாடுகளிலும் எங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு ஒதுக்கப்பட்ட அறுபத்தி இழுத்தடிக்கப்படுவது ஒரு எங்களோட பொருளா நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு மிகவும் மோசமான பாதிப்பை கொண்டு வரும். இவ்வாறான சூழ்நிலையிலே கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஒரு சில விடயங்களை நான் முன்வைக்க விரும்புகிறேன். எங்களுடைய மக்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஊடாக எனக்கு முதல் பேசிய கௌரவ உறுப்பினர்கள் சொன்னார்கள், எங்களுடைய வீதிகள், தென்பகுதியிலே இருக்கின்ற கிராம வீதிகள், கிராம மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதை பற்றி சகோதரர்கள் சொன்னார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னதை போல உங்களுக்கே இவ்வளவு பிரச்சனை இருக்கும் போது முப்பது வருட யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட எங்களுடைய கிராமங்களுடைய வீதிகளை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த வீதிகள், கால்வாய்கள், விளையாட்டு மைதானங்கள், இப்படி பல மக்களுக்கு சேவை வழங்கக்கூடிய நிறுவனமாக இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தற்போது நடைபெற்றது. அந்த தேர்தலிலே நாங்கள் வடகிழக்கிலே தமிழ் பேசுகின்ற மக்கள் எங்களுக்கு பாரிய ஆதரவை தந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறை, இந்த முறைமை அறுபதுக்கு நாற்பது என்கின்ற இந்த தேர்தல் முறைமை என்பது தனியொரு கட்சிக்கு ஆட்சி அமைக்க முடியாத சூழல் இருக்கிறது. ஆகவே வெற்றி பெற்றவர்கள் வட்டார ரீதியாக தனிப்பெரும்பான்மை பெற்றிருந்தாலும் கூட சபையிலே பெரும்பான்மை பிறமுடைய பிறருடைய பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களுக்குரிய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக பதினைந்தாம் தேதி நடைபெற்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லதாக இந்த பத்திரிகையில் சொல்லப்படுகிறது. நான் மிகவும் மதிக்கின்ற ஒரு அமைச்சர், நீண்ட காலமாக ஒரு போராளியாக இருந்தவர், இன்றைக்கும் அவரிடம் அவரிடம் மதிப்பு மரியாதை இருக்கின்றது. அவர் சொன்னதாக இந்த மாலை கதிர் என்ற செய்தி பத்திரிகையிலே ஒரு செய்தி வருகின்றது. அந்த செய்தியில் எதிர்கட்சிகள் நிறுவும் இந்த நாட்டிலே நீங்கள் பல கட்சி ஆட்சி முறைமை இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சி முறைமைக்கு போக எத்தனிக்கிறீர்களா? எதிர்கட்சியினால் நிறுவப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யாது. உள்ளூராட்சி மன்றங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கான சம்பள கொடுப்பனவுகள் மட்டும் வழங்கப்படும். வேறு விடயங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது, அரசாங்கம் தயாரில்லை. சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சியை நிறுவுவதற்கு மக்கள் ஆணை அளிக்கவில்லை. ஒன்றிணைந்து ஆட்சியை அமைப்பது ஜனநாயகத்துக்கு
Honorable P. Satyalingam.
உங்களுக்கு இன்னும் இரண்டு நிமிடங்களே உள்ளன.
விரோதமானது அல்ல. இப்போது இருக்கின்ற இந்த இந்த தேர்தல் முறை சிறு சிறு குழுக்களும் சேர்ந்து ஆட்சி அமைக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இதை சொன்னாரா என்றது முதல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். பத்திரிகையிலே வந்திருக்கிறது. அப்படி சொல்லி இருந்தால் நீங்கள் எங்கள் எல்லோரையும் மரம் மருந்த செய்திருக்கின்றீர்கள். நாங்கள் அதே போல வேறு சில அமைச்சர்கள் சொன்னதாக எங்களுடைய பிரதேசங்களிலே நாங்கள் கசிப்பு கொடுத்து வந்ததாக. இலங்கை தமிழரசு கட்சி போதைக்கு எதிரான ஒரு கட்சி என்பதை நான் மீண்டும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு சிலர் சில நேரத்தில் அந்த தவறை செய்திருக்கலாம், ஆனால் கட்சி என்ற அடிப்படையிலே நடைபெறவில்லை என்பதை நான் உறுதியாக இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் இனவாதம் பேசவில்லை, இனவாதம் பேசியதாக சொன்னார்கள். நாங்கள் எங்களுடைய இனத்தின் இருப்பை பற்றி மாத்திரம்தான் பேசுகின்றோம். நாங்கள் இனவாதம் பேசவில்லை. நாங்கள் எங்களுடைய இனம், நாங்கள் தமிழ் பேசுகின்ற மக்கள் ஒரு தேசிய இனம் என்று சொல்லுகின்றோம். எங்களுக்கான ஒரு தாயகம் இருக்கு என்று சொல்லுகின்றோம். நாங்கள் சுய நிர்ணய சுய நிர்ணய உரிமைக்கு உரித்தானவர்கள் என்று சொல்லுகின்றோம். நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை பேசும்போது அது இனவாதமாக காட்டப்படுகிறது. நாங்கள் காணாமல் போனவர்களை தேடும் போது அது இனவாதமாக காட்டப்படுகிறது. பதினாறு ஆண்டுகளுக்கு முதல் நடந்த யுத்தத்திலே ஆயிரக்கணக்கானவர் கொல்லப்பட்டதை நினைவு கூறும் போது அது இங்கு இனவாதமாக காணப்படுகிறது.
Honorable P. Satyalingam, your time is
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது.
கேட்கிறேன், இந்த இடத்திலே பட்டிலந்தை தொடர்பாக நாங்கள் பேசும்போது நாங்கள் எங்களை ஆதரவை சொன்னோம், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னோம். கௌரவ பிமல் ரத்நாயக்கா பேசும்போது அவருடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. தன்னுடைய தோழர்கள் கொல்லப்பட்டதையும் சித்திரவதை செய்யப்பட்டதையும் நினைத்து அவருக்கு கண்ணில கண்ணீர் வந்தது. நாங்கள் இந்த முப்பது வருட யுத்தத்திலே நான், என்னை போன்றவர்கள், என்னுடைய வயதில் உள்ளவர்கள் எங்களுக்கு முன்னாலே கண்ணாலே பல கொலைகளை கண்டிருக்கிறோம், பல குண்டுவெடிப்புகளை கண்டிருக்கிறோம், எங்களுடைய குடும்ப உறவினர் உறவினர்களை இழந்திருக்கிறோம், எங்களுடைய சகோதரர்கள் காணாமல் பட்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசும்போது அது இனவாதம் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் பேசும்போது அது சகோதரத்துவம், மனித உரிமைக்கு எதிராக பேசுகின்றோம். ஆனால் நாங்கள் பேசும்போது அந்த உரிமை மறக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் குறிப்பாக இப்போது இருக்கின்ற என்பிபி அல்ல ஜேவிபி என்ற இந்த அரசாங்கம் எங்களைப் போல பல கஷ்டங்களுக்கு ஊடாக வந்த நீங்கள் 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 மற்றவர்களுடைய துன்ப துயரங்களை அறியக்கூடிய அந்த திறன் உங்களுக்கு இருக்கின்றது. நீங்களும் அதே பிழையை தொடர விரும்புவீர்களாக இருந்தால் கட்சி அரசியல், வாக்கரசியல் எல்லாத்தையும் விடுங்கள். இது எங்களுடைய நாடு. இங்கிருக்கின்ற வாழுகின்ற மக்கள் எல்லோரும் சமனாக நடத்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த போராட்டம் நடைபெற்றது. நாங்கள் இலங்கையர்களாக, பொருளாதாரத்திலே மேம்பட்டவர்களாக இந்த நாட்டிலே வாழ வேண்டுமாக இருந்தால், நீங்களும் புறந்தள்வீர்களாக இருந்தால், நீங்களும் இதை இனவாதமாக பார்ப்பீர்களாக இருந்தால், இந்த நாடு ஒரு நாளும் இந்த நாடு
Honorable P. Satyalingam, can you please wind up?
உங்கள் உரையை முடித்துக் கொள்ளுங்கள்.
ஒரு அடியேனும் முன்னோக்கி செல்ல முடியாது என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Honorable Doctor Chrysantha.
கௌரவ டாக்டர் கிருஷாந்த் அபேசேன, உங்களுக்கு பதினான்கு நிமிடங்கள் உள்ளன.
කතානායකතුමනි.
பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் நாங்கள் கதைப்பது மே மாதம். மே மாதம் என்பது எங்களுடைய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமானது. யுத்தம் ஒன்றை நிறைவு செய்திருக்கின்றோம். மே மாதத்தில் யுத்தம் நிறைவு பெற்றது என்பது சமாதானம் ஏற்பட்டது என்ற பொருள் அல்ல. எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கதைக்கின்ற போது